இன்றைய தாய் திரு அவையானது புனித ஸ்கொலாஸ்திகாவை நினைவு கூறுகின்றது. இத்தாலியில் செல்வந்தர்களான பெற்றோருக்கு இரட்டை குழந்தைகளாய் பிறந்தவர்கள் ஸ்கொலாஸ்திகாவும் அவருடைய சகோதரர் பெனடிக்டும். இளம் வயதிலிருந்தே இவரும் பெற்றோரின் செல்வங்களை குப்பையென மதித்து வந்தனர். இச்சூழலில் பெனடிக்ட் முதலில் சுபியாவுக்கும் அங்கிருந்து மோந்தே கசினோவுக்கும் சென்றபோது பெனடிக்ட் தொடங்கிய துறவு மடத்திற்கு சற்று அப்பால் ஸ்கொலாஸ்திகாவும் ஒரு மடத்தை கட்டி முடித்தார். இவரோடு வாழ்ந்த துறவிகள் பெனடிக்ட் தயாரித்த துறவு வாழ்வு ஒழுங்குகளையே பின்பற்றினர். ஆண்டுக்கு ஒரு முறை தவக்காலம் தொடங்கும் முன் இரட்டை பிள்ளைகள் ஆகிய இவர்கள் ஆன்மீகம் பற்றி பேசி தங்களுடைய சகோதர பாசத்தை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். ஒரு முறை சந்தித்த பொழுது மாலை நேரமாகிவிட்டதென்று தங்கையிடம் விடைபெற முயல்கின்றார் பெனடிக்ட். தமது இறுதி நேரம் அண்மையில் இருக்கிறது என்பதை உணர்ந்த ஸ்கொலாஸ்டிகா, இரவு முழுவதும் இங்கே தங்குங்கள், நாம் ஆன்மீக காரியங்களை பற்றி பேசுவோம், என்னோடு இருங்கள் என்று தன்னுடைய சகோதரிடம் கூறுகின்றார். ஆனால் துறவற ஒழுங்குமுறையை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கிருந்து புறப்பட நினைக்கின்றார். உடனே ஸ்கொலாஸ்டிகா தன்னுடைய சகோதரருடைய பாசத்தை உணர்ந்தவளாக இறைவனிடம் பரிந்து பேசுகின்றாள். உடனே இறைவன் விண்ணிலிருந்து ஒரு பெரிய மழையை வரச் செய்து அன்று பெனடிக்ட் அங்கு தங்கும்படியாகும். தன்னுடைய சகோதரியின் பாசத்திலும் ஆன்மீக வார்த்தைகளும் பகிர்ந்து கொண்டு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டார்கள். சகோதர சகோதரி அன்பை வெளிப்படுத்தி தங்களை இறைவனில் சங்கமித்தார்கள். அதன் பிறகு பெனடிக்ட் சென்று விட்டார். சென்று அவருடைய துறவற மடத்திலிருந்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய சகோதரியின் ஆன்மா ஆண்டவரிடத்திலே புறாவின் வடிவிலே சென்று கொண்டிருப்பதை கண்டார். தன்னுடைய துறவற குருக்களிடம் தன்னுடைய சகோதரியின் இறப்பை பற்றி தெரிவிக்கின்றார். அந்த அளவிற்கு இரட்டை பிள்ளைகளாகிய இவர்கள் இறைவனிடம் அர்ப்பணித்தவர்களாகவும் ஒருவருக்கொருவர் பாசம் கொண்டவர்களாகவும் அன்பு கொண்டவர்களாகவும் திகழ்ந்தார்கள். எனவே அன்புமிக்கவர்களே, எப்பொழுது இறைவனில் தன்னுடைய தேவைக்காக நம்பிக்கையோடு பரிந்து பேசினார்களோ அப்பொழுது இறைவன் அவருடைய நம்பிக்கையின் நிமித்தமாக, அன்பின் நிமித்தமாக அதை நிறைவேற்றி தந்தார். நாமும் நம்பிக்கை நிமித்தமாக இறைவனில் அர்ப்பணித்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நிறைவேறும் என்பதில் திடமாக நம்பிக்கை கொண்டு நம் வாழ்க்கையை நடத்துவோம்.